சார், நான் பண்ணிருக்க அசைன்மெண்ட் என்னன்னு கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு லைஃப் டைம் செட்டில்மெண்ட் சார்.
ஏய், பேப்பரா குர்றா. என்னடா சோறு பந்தெல்லாம் இருக்கே, என்ன சோறு பந்தா?
இல்ல, லப்பர் பந்து சார். இது ஃபுட், இது பால், ரெண்டும் சேர்த்தா ஃபுட்பால். இப்படி ஒரு முட்டாள் வாத்தியாரை என் லைஃப்ல பார்த்ததில்ல சார்.
டேய் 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 டேய், இந்தடா உனக்கு 1000க்கு 1000 மார்க், போடா. நெக்ஸ்ட். ஐயோ, என்னடா இது, எனக்கு ஒண்ணுமே தெரியலையே.
ஐயோ சார், இது பாதாம், இது கீரு, ரெண்டும் சேர்த்தா பாதாம் கீரு. சார், தயவு செஞ்சு நீங்க வாத்தியாரை விட்டுவிட்டு வீட்டுக்கு போய் மாடு மேய்ங்க.
தம்பி தம்பி தம்பி, உனக்கு 2000க்கு 2000, போ போ போ. நெக்ஸ்ட். ஐயோ, இது என்னமா?
ஐயோ சார், இது பச்சை, இது கிளி, ரெண்டும் சேர்ந்து பச்சை கிளி. நீங்கெல்லாம் ஒரு வாத்தியாரு. சீ.
மக்களே, என்னோட அறிவாளி ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் பாராட்டுற விதமா நீங்க இந்த வீடியோக்கு லைக்கை போட்டு கமெண்ட் பாக்ஸ்ல பச்சை கிளி இமோஜை கமெண்ட் பண்ணி விட்டுருங்க.